உங்கள் வீட்டை எப்போது விற்கப் போகின்றீர்கள்? இப்படி கேட்டவுடன் உங்களுக்கு என் மீது கோபம் வரலாம். ஆனால் அது இற அதற்கான காரணங்கள் என்ன, அதை கொஞ்சம் சொல்கிறேன், கேட்டு கேளுங்கள். நான் சென்னையில் முதலில் வாடகை வீட்டில் குடியிருந்தேன். அப்போது அந்த வாடகையை அடுத்த தெருவில் இருந்த உரிமையாளரான அந்த பெண்மணிக்கு கொண்டு போய் கொடுத்து வந்தேன். அவருக்கு அறுபத்தைந்து வயது இருக்கும். நான் இருந்த வீட்டை விட அவர் வீடு பெரிய வீடு. சில காலம் ஒரு நாலு ஆண்டுகள் கழித்து அவர் புது வீடு ஒன்று குடியேறினார், அடுக்குமாடி குடியிருப்பில். அந்த வீட்டில் ஒரு ஆறு மாதம் வாடகை கொடுத்து வந்தேன். அவர் சொன்னார் திடீரென ஒரு நாள், தம்பி, நான் இந்த வீட்டை விற்கப் போகிறேன். ஏழு நான் வந்து ஏழு லட்சத்துக்கு வாங்கினேன், பத்து லட்சத்துக்கு கேட்கிறார்கள், உங்களுக்கு ஒரு லட்சம் குறைத்து ஒம்பது லட்சத்துக்கு தருகிறேன் என்று சொன்னார். நான் சொன்னேன், நம்ம புது வீட்டுக்கு வந்து ஆறு மாதங்கள் ஆகிறது, எப்படி விற்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர் சொன்னார், என் கணவர் ஒரு மத்திய அரசு ஒன்றிய அரசு ஊழியர், குரு நாலாம் நிலை ஊழியர். நான் சென்னைக்கு வந்து முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றன. இந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் நான் எந்த ஒரு வீட்டிலும் ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல் குடியிருந்தது இல்லை. அதை உடனே விற்று விடுவேன். இப்படி நான் இதுவரை இருபத்தி மூன்று வீடுகளை வாங்கி விற்றிருக்கிறேன். அதன் மூலம் நான் ஆறு வீடுகளை ச சம்பாத்தியம் செய்திருக்கிறேன். நீங்கள் இருக்கின்ற வீடு, அடுத்த தெருவில் இருக்கின்ற வீடு, இந்த வீடு. இதற்கு முன்பு மூணு வீடுகளை என் பிள்ளைகள், ஒரு மகனுக்கும் ரெண்டு பிள்ளைகளுக்கும் பிரித்து கொடுத்து விட்டேன் என்று சொன்னார். என் கணவரை விட நான் பல மடங்கு சம்பாத்தியம் செய்து விட்டேன் என்று சொன்னார். அந்த பெண்மணி படித்திருப்பது ஐந்தாம் வகுப்பு தான். அமெரிக்காவில் என் அக்கா மகன் சான் அந்த ஒரிகான் மாநிலத்தில் வேலை செய்தார். திடீரென்று புளோரிடாவுக்கு வந்து விட்டார். அங்கே வீடுகளை எப்படி விற்கிறார்? ஒரு ஒரு வீட்டை விற்றுவிட்டு திங்க வெள்ளிக்கிழமை விற்றுவிட்டு திங்கக்கிழமை கிழக்கே குடியேறி விடுகிறார். மேற்கு கரையிலிருந்து கிழக்கு கரைக்கு வந்து விடுகிறார். லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து நியூயார்க் வந்து விடுகிறார். ரெண்டுக்கும் இடைப்பட்ட தொலைவு எவ்வளோ தெரியுமா? ஐயாயிரம் கிலோமீட்டர். அதாவது இங்கே நம்ம கன்னியாகுமரியிலிருந்து உக்ரைன் நாட்டுக்கு போகிற தொலைவு. அவர்கள் அமெரிக்காவில் மிக எளிதாக சான் பிரான்சிஸ்கோ, லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து நியூயார்க், வாஷிங்டன் பகுதிகளுக்கு, புளோரிடா பகுதிகளுக்கு குடியேறி விடுகிறார்கள். நம்ம ஊரில் திருச்சியிலிருந்து மதுரைக்கு ஒருத்தரை பணியிட மாற்றம் செய்துவிட்டால் அந்த இடமாற்றத்தை வேலைக்கு போகாமல் அல்லது அடுத்த ஊருக்கு போகாமல் லீவ் போட்டு அதை மாற்றுவதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்கிறார்கள். ஆனால் அங்கே அப்படி இல்லை. அந்த அளவிற்கு அந்த நாட்டில் போக்கு ஒரு நாளைக்கு பதினைந்தாயிரம் வானூர்திகள் பறக்கின்றன. அவ்வளவு நம்மளை விட நூறு ஆண்டுகள் முன்னேறி இருக்கின்றார்கள். இந்த வீட்டை விற்பதனால் இப்பொழுது கிராமங்களில் பழைய வீட்டை வெள்ளையடிக்க கூட காசு இல்லாமல் போட்டு வைத்திருப்பார்கள். அந்த வீடுகளை எல்லாம் விற்றுவிட்டு நகரங்களில் வீடு வாங்கலாம். அல்லது அது அண்ணன் தம்பிகளுடைய பாகப்பிரிவினை ஆகாமல் வெளிநாடுகளுக்கு போனவர்கள் சொத்துக்களை கேட்டு பிரச்சனை செய்கிறார்கள்.
ஒருவர் நன்கு ஒரு குடும்பத்தில் படித்து போய்விட்டால் இங்கே வேலைவாய்ப்பு இல்லாமல் கிராமத்திலே இருக்கின்ற அண்ணன் தம்பிகளுக்கு கொஞ்சம் சொத்துக்களை விட்டு கொடுக்க வேண்டும். இந்த கோரிக்கையை நான் தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். அதனால் சில நண்பர்களுக்கு என் மீது வருத்தங்கள் உண்டு. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அதே போல பத்திரங்கள், வீட்டு பத்திரங்கள், சொத்து பிரிவினைகளை உடனே செய்து விட வேண்டும். அடுத்த இதுவரை உங்கள் வீட்டில் பத்திரம் போடவில்லை என்றால் இந்த ஆண்டு இறுதிக்குள் உங்கள் வீட்டில் பாக பிரிவினை செய்து விடுங்கள். முப்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் பழைய வீட்டை விற்று கடன்களை அடைத்து புதிய தொழில் தொடங்குங்கள். புதிய வீடு வாங்குங்கள். மாற்றம் ஒன்றே உங்களுக்கு மறுமலர்ச்சியை தரும்.